திருச்சிற்றம்பலம். சைவ சமயம். காரிட்ட ஆணவக் கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குழவியைப் போல் கட்டுண்டிருந்த எமை வெளியில் விட்டு என்று தாயுமான சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். ஆகவே இறைவன் என்று உள்ளானோ அன்றே உயிர்களாகிய நாமும் இருக்கின்றோம். என்று நீ அன்று நான் உன் அடிமையல்லவா என்றும் தாயுமானவ சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். எல்லா நாட்டவரும் இறை என்று வணங்குகின்ற பரம்பொருள் சிவம். வள்ளுவர் செம்பொருள் என்பார். தெய்வமே சிவம், சிவன் அருள் சமயம் சைவம், சிவத்தோடு சம்பந்தம் என்றான் என்பது சிற்றம்பல நாடிகள் திருவாக்கு. சைவம் எல்லா சமயங்கட்கும் தாயகமாகவும் நாயகமாகவும் விளங்கும் ஒப்பில்லாத உண்மை சமயமாகும். அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது என்பது அவ்வை பிராட்டி திருவாக்கு. அவ்வாறு பிறப்பதிலும் மக்கள் வாழும் நாட்டில் பிறப்பது அரிது. அதனினும் அரிது தெய்வம் உண்டு என்னும் நம்பிக்கை உடைய இந்திய நாட்டில் பிறப்பது. அதனினும் அரிது சிவத்தை வழிபடும் சைவ மரபில் பிறப்பது. நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒழிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தான் ஆகும். தரையினில் கீழை விட்டு தவம் செய் சாதியினில் வந்து பரசமயங்கள் செல்லா பாக்கியம் பண்ணொணாதே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது என்பதும் சிவஞான சித்தியார் திருவிருத்தம். இத்துணை சிறப்பு பெற்ற சைவ சமயத்திலே நல்வூழ் வழி பிறந்தவர்களே நாம். திருச்சிற்றம்பலம்.